அதிமுக ஓட்டம் பரபரப்பு. அதிமுக ஓட்டம் பரபரப்பு. அதிமுக விக்கிரவாண்டியில் நிற்காமல் ஓட்டம் பரபரப்பு. ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்கள் சுதந்திரமாக வாக்களிக்கவில்லை. மக்களை ஆடு மாடுகளைப் போல் பட்டியில் அடைத்து வாக்களிக்க வைத்தார்கள். அதுபோலத்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் நடைபெறும். மக்கள் சுதந்திரமாக வாக்களிக்க முடியாது. தேர்தல் ஆணையம், காவல் அதிகாரிகள் திமுகவுக்கு துணையாக இருப்பார்கள். பணபலம், படைபலம், அதிகாரபலம் ஆகியவற்றை கொண்டு மக்களை விலக்கி வாங்குவார்கள். எனவே அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது. அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிற்காது. எனவே மக்கள் சுதந்திரமாக வாக்களிக்க முடியாது. ஈரோடு கிழக்கு தேர்தலில் நடந்தது போலத்தான் விக்கிரவாண்டியில் நடைபெறும். திமுகவுக்கு தேர்தல் ஆணையம், காவல் அதிகாரிகள் அனைவரும் துணையாக இருப்பார்கள். மக்களை பணபலம், படைபலம், அதிகார பலம் கொண்டு விலக்கி வாங்குவார்கள். ஆடு மாடுகளைப் போல் மக்களை பட்டியல் அடைத்து வாக்களிக்க வைத்ததைப் போல் விக்கிரவாண்டியில் நடைபெறும். எனவே விக்கிரவாண்டியில் அதிமுக போட்டியிடாது என்று இபிஎஸ் அறிவித்ததன் மூலம் அதிமுக ஓட்டம் பிடித்துள்ளது.